Tube Tamil பொன்னான புத்தாண்டு வணக்கங்கள். மலர்ந்திருக்கும் இந்த ஆண்டில் உலகம் எதிர்கொள்ளப் போகின்ற நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன என்பது குறித்த உலக அறிஞர்களுடையதும் முக்கியமான ஊடகங்களுடையதுமாகிய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. முதலில் மூன்று முக்கிய விடயங்களை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்கின்றார்கள். முதலாவது, செயற்கை நுண்ணறிவு சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மிக மோசமாக, மிக மிக அதிகமாக பேரலை போல, சுனாமி போல சகல இடங்களிலும் வரப்போகின்றது. இதை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றீர்கள் என்பது உங்கள் முன் இருக்கின்ற சவால். சாதாரண சிறிய பொருளில் இருந்து பெரிய பொருட்கள் வரை எங்கும் ஏ ஐ என்கின்ற தொழில்நுட்பம் இருக்கும். அதற்கு ஏற்ப எங்களை தயார் செய்யாவிட்டால் வேலை சந்தையிலிருந்து வெளியேற வேண்டிய சூழல் வரும். ஆகவே ஆகவே நம்மை காலத்திற்கு ஏற்ப அப்டேட் செய்யாவிட்டால் காலம் நம்மை விரட்டிவிடும். இது முதலாவது எச்சரிக்கையாக கூறுகின்றார்கள். இரண்டாவது விடயம், ஏற்றுமதி வியாபாரத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இன்று விலைகளை பற்றி சிந்திப்பவர்கள் இல்லை. முதலில் பொருட்களை ஏற்றி தள்ளுங்கள் என்று சீனா முதல் அமெரிக்கா வரை பொருட்களை ஏற்றி தள்ளுகின்றார்கள். இதனால் ஏற்றுமதி சந்தைகள் நிறைந்து போய் இருக்கின்றன. நமது பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் ஏற்றுமதி சந்தையை பத்திரமாகவும் சிறப்பாகவும் சென்ற ஆண்டை விட ஒரு வீதமாவது முன்னேற்றமாகவும் வைத்திருக்காவிட்டால் பொருளாதார வெள்ளத்தில் பலத்த அடி வாங்க வேண்டி வரும். மூன்றாவதாக, எங்கு வளம் இருக்கின்றது என்று தேட வேண்டும். இப்பொழுது தென் அமெரிக்காவில் அர்ஜென்டினாவில் ஒரு புரட்சிகரமான மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அவர்கள் லிபரல் கொள்கைக்கு நாட்டை முற்றாகவே மாற்றி இருக்கின்றார்கள். இதனால் பெரும் முதலீடுகளும் உள்ளக கட்டமைப்புகளும் அபாரமான மாற்றங்களை செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அர்ஜென்டினாவை அழகுமிகு உலகத்தின் சிறந்த நாடாக உலக கிண்ணத்தில் முதலிடம் பெறுவது போல உயர்த்துவதற்கான முயற்சியில் அவர்கள் இறங்கி இருக்கின்றார்கள். இந்த இடத்தில் ஏற்றுமதி தொழில்கள், சிந்தனை, டிசைன், கற்பனை, ஆர்கிடெக்ட் என்று எத்தனையோ வழிமுறைகளுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை கவனத்தில் எடுத்து அங்கு நோக்கி கவனத்தை திசை திருப்ப வேண்டும் என்கின்றார்கள். இந்த மூன்று முக்கிய விடயங்களும் முதலாவதாக வருகின்றன. அடுத்து ஐந்து முக்கிய விடயங்கள் வருகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். எதிர்காலத்தை சொல்வது கடினம் என்பது ஒரு பழைய பழமொழியாகும். ஆனால் எதிர்காலம் என்பது சென்ற ஆண்டினுடைய வளர்ச்சி என்பதை கண்டுபிடித்தால் எதிர்காலத்தை சொல்வது கடினமாக அமையாது. இந்த ஆண்டு வர இருக்கின்ற பிரச்சனைகளில் முக்கியமான பிரச்சனை அதிகரிக்கின்ற உலக வெப்பம் என்று கூறுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக வெப்பம் ஜூலை மாதம் குளிரினால் உறைந்து போயிருக்கின்ற பின்லாந்து நாட்டில் கோடைகாலம் நிலவிய பகுதியிலே உலகத்தின் வடதுருவமான ஆர்டிக் வட்டத்திற்குள் அமைந்திருக்கின்ற லாப்லாண்ட் என்கின்ற இடம் இது குளிரில் இருந்து நத்தார் தாத்தா வருகின்ற இடம் என்று கூறுகின்றார்கள். இந்த இடத்தில் வெப்பநிலையானது முப்பது பாகை பரனைட்டில் இருந்தது. இந்த நிலை என்றுமே வந்ததில்லை. இது பனிமலைகளை உருகச் செய்கின்ற ஆபத்தான ஒரு எச்சரிக்கை என்று குறிப்பிடுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டே உலகத்தினுடைய வெப்பம் எண்பது வீதமாக உயர்வடைந்து செல்ல போகின்றது என்றார்கள். அடுத்து வரும் நான்கு ஆண்டுகளுக்கு இது மிக மிக மோசமாக உயரும் என்று குறிப்பிட்டார்கள். எனவே அதை நோக்கியே இப்போதைய வெப்பநிலையானது சென்று கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலநிலைக்கான ராஜதந்திரம் தன்னை மறுபடியும் புதுப்பித்து புத்துயிர் கொடுக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கின்றது. கிளைமேட் ஆக்ஷன் நெட்வொர்க் என்கின்ற அமைப்பில் இருந்து அதனுடைய தலைவர் ரெபேகா தீசன் தெரிவித்திருக்கின்றார். அதிகரிக்கின்ற இந்த வெப்பநிலை பனிமலைகளை உடையச் செய்து கடல் மட்டத்தை உயர்த்தி புயல், பெருமழை, வெள்ளப்பெருக்கு போன்ற பல சிக்கல்களை உருவாக்கும் என்பது இதனுடைய கருத்தாகும். இதற்கு தயாராகவே கட்டடங்களையும் வீடுகளையும் வாழ்க்கையையும் வைத்திருத்தல் வேண்டும். ரஷ்ய அதிபரனுடைய அணுகுண்டுகள் இதற்கு முன்னால் ஒன்றுமே இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, உலக கோப்பை உதைபந்தாட்ட போட்டி இந்த ஆண்டு நடைபெறப் போகின்றது. உலக மக்களில் பெருந்தொகையானவர்களினால் ரசிக்கப்படுகின்ற போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்த கிறிஸ்டியானோ ரொனால்டோ தன்னுடைய கடைசி உலக கிண்ண ஆட்டம் என்று அறிவித்திருக்கின்றார். இந்த ஆட்டத்தில் அர்ஜென்டினாவினுடைய லியோனல் மெர்சியும் விளையாடுகின்றார். அதிகமாக இவருடைய கடைசி உலக கிண்ண ஆட்டமாக இது அமைந்திருக்கலாம். இவர்களுக்கு பின்னர் இவர்களுடைய நட்சத்திர வீரர்களாக யார் துலங்க போகின்றார்கள் என்பது உலகத்தின் எதிர்பார்ப்பாகும். வருகின்ற ஜூன் மாதம் பதினோராம் தேதி அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் நடைபெற இருக்கின்றது. முதலாவது போட்டி மெக்சிகோ தென்னாப்பிரிக்கா மோதுகின்றன. இந்த உலக கிண்ண போட்டி இந்த ஆண்டின் முக்கிய அம்சமாக இருக்கின்றது. காசாவில் என்ன நடைபெறப் போகின்றது? காசா, இஸ்ரேல், டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோர் உருவாக்கிய சென்ற ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி தீர்வு திட்டமானது மிகவும் பலவீனமானதாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதில் இனி என்ன செய்ய போகின்றார் என்பது தெரியவில்லை. அவருடைய கருத்துக்கள் பூரணமாகவும் வெளிவரவில்லை, உறுதியாகவும் வெளிவரவில்லை. எழுபத்தி ஆறு வயதுள்ள இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மறுபடியும் தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கின்றார். அவர் அரசியலில் இருந்து விலகினால் அவர் சிறை கம்பி எண்ண வேண்டிய சூழல் அவருடைய நாட்டிலேயே ஊழல் காரணமாக அவருக்கு இருக்கின்றது. பெஞ்சமின் நெட்டன்யாகு தொடர்ந்து போரை நடத்த விரும்புகின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதற்கு மாறாக அமைதிக்கான நோபல் பரிசு பெறுகின்ற கனவுகளில் மிதந்து கொண்டிருக்கின்றார். இது இந்த ஆண்டினுடைய பெரும் சிக்கலாக அமையப் போகின்றது. நான்காவது, அமெரிக்காவில் இடைக்கால தேர்தல் வருகின்றது. அமெரிக்க அதிபரினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சிக்கு இப்பொழுது செனட், காங்கிரஸ் ஆகிய இடங்களில் பெரும்பான்மை இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் நினைத்ததை எல்லாம் செய்து கொண்டு செல்லுகின்றார்கள். நான்கு ஆசனங்கள் மாறுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய செனட்டை டொனால்ட் ட்ரம்ப் இழக்க வேண்டி வரும். டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது செல்வாக்கின் அடிமட்டத்தில் இருப்பதனால் அவருடைய கட்சி இந்த இரண்டு சபைகளிலும் இடைக்கால தேர்தலில் பின்வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இது டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்தை மேலும் பலவீனப்படுத்தலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதை தவிர வேறும் பல முக்கியமான சம்பவங்கள் இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்றது. வருகின்ற மாசி மாதம் ஆறாம் திகதி இருபத்தி ஐந்தாவது குளிர்கால ஒலிம்பிக் போட்டி ஆரம்பிக்கின்றது. பதினாறு விளையாட்டுகள் இதில் இடம்பெறுகின்றன. நூற்றி பதினான்கு தங்கப் பதக்கங்கள் வழங்கப்படும். இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வீரர்கள் இதில் பங்கேற்கின்றார்கள். அடுத்து மாசி மாதம் இருபத்தி நான்காம் திகதி உக்ரைன் ரஷ்யா போரினுடைய நான்காவது ஆண்டு நினைவு தினமாகும். அதில் என்ன செய்ய போகின்றார்கள், அமைதியை தொடுவார்களா என்றால் இதுவரை சந்தேகமாகவே இருக்கின்றது. இந்த ஆண்டு மனிதன் சந்திரனுக்கு பயணிக்கும் ஆண்டாக அமையலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் நாசா விண்வெளி கழகத்தின் ஆர்டெமிஸ் இரண்டு என்கின்ற விண்கலம் மனிதர்களுடன் பறக்கலாம் என்று கருதப்படுகின்றது. ஜூலை நாலாம் திகதி அமெரிக்காவினுடைய சுதந்திர தினம் இருநூற்றி ஐம்பதாவது ஆண்டை தொடுகின்றது. பெருவிழா கோலம் பூண இருக்கின்றது அமெரிக்கா. இந்த தடவை மலர்ந்திருக்கின்ற புத்தாண்டு பல புதிய செய்திகளை சொல்லி இருக்கின்றது. உதாரணமாக புலம்பெயர்ந்த இந்து ஆலயங்களில் பெருந்தொகையான மக்கள் கூடி இந்த புத்தாண்டை வழிபாடு செய்திருக்கின்றார்கள். ஆலயங்களின் திருவிழாவுக்கு வராத அளவிற்கு மக்கள் வெள்ளம் கரை புரண்டு ஓடி இருக்கின்றது. இதுவும் சிந்திக்க வேண்டிய ஒரு புதுமையாகவே இருக்கின்றது. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பன்னிரண்டாம் திகதி ஐரோப்பாவில் சூரிய கிரகணம் ஏற்படும். முழு கிரகணம் Greenland, Iceland, Portugal, Russia, Spain ஆகிய நாடுகளில் சூரியன் முற்றாக மறைகின்ற காட்சியை காணலாம். கோப் முப்பத்தி ஒன்று நவம்பர் ஒன்பதிலிருந்து இருபதாம் திகதி வரை துருக்கியில் நடைபெற இருக்கின்றது காலநிலை பருவநிலை மாநாடு. இவை அனைத்தும் இந்த ஆண்டில் முக்கியம் பெறுகின்றன. தமிழ் மக்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு முக்கியமாக சிந்திக்கப்பட வேண்டிய விடயம் என்ன? உலக அரசுகள் எடுத்திருக்கின்ற மாற்றங்களும் உலகம் மாறிக்கொண்டிருக்கின்ற நவீன போக்குகளையும் பார்க்க விரும்பாது தமிழ் மக்கள் பழமைக்குள் தங்களை புகுத்தி கொண்டிருத்தல் கூடாது. அவர்கள் இந்த மாற்றத்தை எதிர்கொள்ள தயாராக வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
அதிசய வினோத ஆண்டே, அவனிய வெல்வாய் ஆண்டே.
புகழே பொன்னே வா வா, புதிய ஆண்டே வா வா, ஆண்டு ஆண்டு புத்தாண்டே வா, இதுவே புத்தாண்டே வா, இதுவே புத்தாண்டு.